அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அற்புதமான நிகழ்வுகள் நடந்தேறி அற்புதமான தலம் அதிலே ஆற்றல் திதி திருநாள் நிகழ்வுகள் எம்பெருமானுக்கு, சிவனுக்கு, சித்த பெருமகனுக்கு, அற்புத வேந்தனுக்கு, ஆற்றல் மிகுந்தவனுக்கு, அனுக்கிரக நாயனுக்கு, அண்ட பேரரசனுக்கு, அண்டத்தை ஆளுகின்ற அரும் சபை அமர்ந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொடுத்து அற்புதம் செய்து வருகின்ற அளப்பரிய ஆற்றல்களை, அளவிட முடியாத ஆற்றல்களை, கனவிலும் நினைவிலும் காணா நிகழ்வுகளை எல்லாம் பூலோகத்தில் கைலாயமாக, திருக்கைலாயமாக திருப்பணியை அமர் நிலை கொண்டு அமரன் அமர்ந்த அற்புத சபைதனின் திருவாயில் நிலைதனை வணங்கி, திரு வளாகத்தை வலம் வந்து வணங்கி, தேவாதி தேவர்களெல்லாம் சித்த பெருமக்கள்லாம் வந்து அனுக்கிரகம் பெற்று செல்கின்ற அற்புத தலம் இத்தலம் என்பதை அனைவருக்கும் பகிர்ந்து தெய்வீக நிகழ்வுகள் நடைபெறுகின்ற தேவலோகமாக திகழுகின்ற இத்தலத்தின் மாண்புதனை, மகிமைதனை, அத்தகைய மகத்துவமிக்க மகா ஆற்றல் தனை அற்புதமாக பிரபஞ்சத்தின் மையமாக, பிரபஞ்சத்தின் சுழல் மையமாக இருக்கின்ற உயர்மான நிகழ்வுகள், உயர் நிகழ்வுகள், முதன்மையான நிகழ்வுகள், முக்கிய நிகழ்வுகள், அற்புதமாக அத்தகைய அற்புத நிகழ்வுகள்லாம் காணா நிலை கொண்ட மாந்தர்கள், கண்டுணராத நிலை கொண்ட தேவர்களே வியந்து பார்க்கின்ற நிலையிலே எவ்வாறு நிகழ்ந்தது, எப்படி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, என்ன நிகழப் போகின்றது என்பதை அவதார சூட்சமங்களே கண்டுகொள்ளாத, காண முடியாத நிலையிலே அற்புதமாக அத்தகைய உயர் உன்னத சிவ சூட்சம நிலை பரவி நிற்கின்ற இத்தலத்தில் வந்தமர்ந்தவர்கள் எத்தகைய பாக்கிய நிலைகள் பெற்றவர்கள் நீங்கள் என்பதை நீங்களே ஒரு கணம் உணர்ந்து, ஒரு கணம் உணர்ந்து உயர்வான தலம் இத்தலம் உயர்வாக உன்னதமாக அகத்தியன் வழி நடத்தி அற்புதமாக அத்தகைய அருளாற்றலை, பேராற்றலை பெரும் கருணை வடிவமாக இருந்து வழங்குகின்ற உயர்வான தலம் இது. அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற நிலையானது அத்துணை நிலைகளையும் தன்னகத்தே கொண்டு ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான நாம வழி மூலமாக அத்துணை அனுகிரகத்தையும் பெறுகின்ற சதுர் வேதங்கள் படிக்க தேவையில்லை, உலகத்திலுள்ள புனித நூல்களை எல்லாம் வாசிக்க தேவையில்லை, மந்திர நிலைகளெல்லாம் ஜெபிக்க தேவையில்லை, அத்துணை ஆகமக நிலைகளையும் செய்து கொள்ள தேவையில்லை. ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர்வான எளிமையான இனிமையான ஈடு இணையில்லாத அத்தகைய இன்னல்களை போக்குகின்ற இனிய வரமளிக்கின்ற அற்புதமான அத்தகைய நாமத்தாலே சபை அமைக்கப்பட்டுள்ளது, சபை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அத்தகைய கலியுக மாற்றமானது அத்தகைய நாமத்திற்குள்ளாகவே இருந்து நிகழும் என்கின்ற அற்புதமான நிலைதனை உங்களுக்கு அனைவருக்கும் பகிர்ந்து, உயர்வான தளத்திலே அமர்ந்து அமராமல் இருக்கின்றவர்களுக்கும் வந்து அடிபணிவு சரணாகதியோடு அமர்ந்திருக்கின்ற அத்துணை நிலை கொண்ட சீடர்களையும் வரவேற்று, சூட்சம சீடர்களையும் அத்தகைய அதி உன்னத உயர் சூட்சமமாக இருக்கக்கூடிய தேவ சித்த பெருமக்களை எல்லாம் வணங்கி, தேவாதி தேவர்கள் கையில் கூட கிடைக்காத கிட்டாத அற்புதமான அருள் புதையல் கிடைக்க பெற்ற வாங்கி வைத்திருக்கின்ற வரமாக பெற்றிருக்கின்ற வளாகம் இத்தகைய வளாகம் என்பதை அனைவரும் உணர்ந்து உயர்வாக உன்னதமாக உத்தமமாக சத்தியமாக நித்திய நிலையிலே பயணப்படுகின்ற அனைவருக்கும் உயர்வான நிகழ்வுகள் நடந்தேறும் என்பதற்கு எத்தனையோ ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கனப்பொழுதும் அங்கு நிகழ்ந்தது இங்கு நிகழ்ந்தது. அதாவது எளிய தமிழில் கூறன்னா, இங்கே வந்தவங்களுக்கு அப்பப்போ அனுகிரகம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆசீர்வாதங்கள் நல்கிக்கிட்டு இருக்காங்க. முடியாத செயல் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக எத்தனையோ நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சீடர்களும் அதை உணர்த்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட அந்த அந்த மாரிசாமி அவங்க அக்கா கேன்சர்னு சொல்லி வந்து பயநிலையோடு இங்கே வணங்கி நின்று அது இப்போ ஒரே நாளில் அது இல்லை, ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற நிகழ்வை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த ஒரு 4-5 கோடி ரூபா இடத்த இழந்த அந்த பேர் சொல்ல வேண்டாம், இங்கே சபையில் உள்ளவங்க தான். அந்த அம்மா வந்து இப்போ உடனே அடுத்த நிலை செய்தியில் என்ன சொல்லுதுன்னா, அது கைக்கு வர்ற நிலை இருக்குது, முதல்ல அதை உங்கள்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு இங்கே தெரிவிக்காங்க. ஏன்னா தெரியாமல் எழுதி கொடுத்த விஷயங்கள், தெரியாமல் கையெழுத்து போட்டதை அவங்க அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி எந்த விதமான நிலைகளுக்கும் செல்ல முடியாத அளவில் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க சிவசபையை வந்து நம்பி நாடி நிற்கும்போது அதற்குண்டான அந்த நிலைகள் வந்து இன்றைக்கி இப்போ பகிரப்பட்டது. அது நேராக அந்த அம்மா பத்திரத்தை எடுத்துக்கிட்டு இங்கே வாரேன்னு சொல்லியிருக்கு. இது மாதிரி எத்தனையோ நிலைகள் கிடப்பில் போடப்பட்ட விஷயங்கள், அதாவது பூமி சம்பந்தமாக அங்கே ஏமாற்றி வாங்கிட்டான், இங்கே பிடுங்கி வச்சுக்கிட்டான், இதை செஞ்சுக்கிட்டான், அதை செஞ்சான், எல்லாம் மீட்டு கொடுக்காங்க சித்தர்கள். அதாவது நல்ல நல்ல நிலைகளில், அதாவது அதுக்காண்டி மாற்று நிலை வேற்று நிலைகள்லாம் கிடையாது. கைக்கு வர வேண்டிய விதி அம்சம் இருக்கையில் அதை வாங்கி கொடுக்கறதுக்கு சித்தர்கள் தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு உள்ள பொருள் அப்படின்னா வாங்கி கொடுக்கறதுக்கு நிலையில் அவங்க வணங்கி நிற்கிற முறைக்கும் அடிபணிவு சரணாகதிக்கும் இங்கே எல்லா விஷயங்களும் அதுக்கு மட்டும்தான். வேறு அதை கொடுத்துட்டேன், இதை கொடுத்துட்டேன், லட்சத்தை கொடுத்துட்டேன், கோடிக்கு கொடுத்துட்டு கோடியை கொடுத்துட்டேன்லாம் இங்கே எந்த விஷயங்களும் இங்கே வந்தது மண்ணுக்கு நிகராக அது வந்து ஒரு மக்கின குப்பைக்கு நிகராக கூட அது மதிக்கப்படுறது கிடையாது. ஆனால் சரணாகதி நம்பி நிற்கின்ற நிலைகளுக்கு எத்தனையோ நல்ல அனுக்கிரக நிலைகள் நித்தமும் நித்தம் நித்தம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு சீடர்களுக்கும் உயர்வாக பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இறை காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இறைவனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனித வடிவில் இறைவன் நடமாடதை பார்க்காங்க, தரிசனமாக பார்க்காங்க. எத்தனையோ மாந்தர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல்களை கண்டுணர்ந்து சொல்லுதாங்க, பார்த்துணர்ந்து சொல்லுதாங்க. பயண நிலைகள் வந்து ஞான பயண நிலைகள் இங்கே இருக்கிற சீடர்களுக்கு எதுவும் கற்றுக்கொள்ளாத நிலையிலும், எதுவும் கற்றறியாத நிலையிலும், ஏதும் அறியாத நிலையிலும் எல்லாம் அறிகின்ற, ஏதும் எமக்கு தெரியாது, எம்மிடம் எதுவும் இல்லை, எம்மால் எதுவும் இல்லை, எல்லாம் அவனே, அவன் அனுக்கிரகமே, அவன் ஆசீர்வாதமே, அவன் நிகழ்த்துகின்ற அற்புத விளையாடலே என்பதை உணர்ந்து கொண்ட சீடர்கள் எல்லாருக்கும் உயர்வாக பயணிக்காங்க. இறை காட்சி பார்க்காங்க. பெரு ஞானிகள் பெறக்கூடிய ஞான நிலையை கற்றுக்கிடுதாங்க. அதி விரைவாக இந்த சபையில் வந்து அது என்னது இயல்பில் கற்றுக் கொடுக்கக்கூடிய சபை. அதாவது வாழும் கலை வாழும் கலைன்னு சொல்லி கலையை சொல்லி கொடுக்காத இடங்கள் எத்தனையோ இருக்குது. இங்கே வாழும் கலையை அப்படி அனுபவத்தோட அனுபவத்தோட ஆசீர்வாதத்தோட அப்படி அருளாற்றலோட சொல்லி கொடுக்கக்கூடிய தலம் இது. எளிமையாக உட்கார்ந்த இடத்துல, பார்த்த இடத்துல, நின்ன இடத்துல, நடந்த இடத்துல சிரித்த முகமாக விளக்கக்கூடிய ஒரு சபை ஒன்று உலகத்திலே இருக்குன்னா அது இதை விட ஒரு இடம் இல்லை. அதனால தான் இதை கைலாயம்னு சொல்லுதாங்க. எங்கே எங்கேயோ கைலாயம்னு பேர் வச்சுக்கிட்டு மாற்று நிலைகள், வேற்று நிலைகள், மாறுபட்ட நிலைகள், ஏமாற்ற நிலைகள்லாம் நிகழ்த்தியில் இங்கே இறைவனே வந்து என் கைலாயம் இருந்து சொல்லக்கூடிய இடம் இது. அதையெல்லாம் வந்திருக்கிற சீடர்கள் உணருக. இது உலகம் ஃபுல்லாக பரவணும், பிரபஞ்சம் ஃபுல்லாக பரவணும். அத்தகைய நிலையானது தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. வரும் காலங்களில் சபையோட வளர்ச்சியானது உன்னத உயர் வளர்ச்சியாக சூட்சமத்தில் வந்து பேரண்டத்தை ஆளுகின்ற பெருமகன் அமர்ந்த சபைன்னு சொல்லிட்டாங்க. அகத்தியன் தலைமையேற்று உட்கார்ந்திருக்கிற இடம் திருமுருகப்பெருமான் மாறி மாறி சொல்லக்கூடிய விஷயங்கள். அதுதான் திருமுருகப்பெருமான் யுகங்கள் தாண்டி ஆட்சி பொறுப்பை தன் கையில் வாங்கி மாமன்னனாக முடிசூடி அமர்ந்திருக்கிற அந்த தலம்னு சொல்லப்பட்டிருக்கு. வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பெரு நிகழ்வாக பெருமாற்ற நிகழ்வுகளுக்கு உண்டான கலியுகத்தையே மாற்றக்கூடிய சபை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைகளை மீண்டும் மீண்டும் ஏன்னு சொல்லுதுன்னா, ஒவ்வொரு முறையும் சொல்லையில் ஒவ்வொரு ஆற்றல்கள் வேறு பல பல பரிமாண ஆற்றல்கள் வந்து இந்த ஓசையின் வழியாக அப்படி இறை ஆசையை நிறைவேற்றும் விதமாக அற்புதமாக எல்லார் செவிகளுக்கும் பரவும். அதில் கேட்கக்கூடிய சீடர்கள், பார்க்கக்கூடிய சீடர்கள், பக்குவம் அடைந்த சீடர்கள்லாம் வந்து உயர்வாக பயணிக்கின்ற நிலை உருவாகும். அதன் மூலமாக மாற்றங்கள் நிகழும் என்கின்ற நிலைக்காகவே பறைசாற்று நிலைகள் மூலமாக கூடிக்கிட்டே இருக்கும். அதையும் சித்தர்களும் வந்து வாய் வலிக்க மன மகிழ்வோடு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்றும் அந்த நிகழ்வு தொடரும். அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு இறைவன்கிட்ட பேசக்கூடிய நூல் ஒரு இடத்துல பரவி நிற்கிறது இல்லை, உலகம் ஃபுல்லாக பரவப்போகுது. அது அடுத்த பரிமாணம் எடுத்துருச்சு. வர்றவங்களுக்கு காட்சியாகவும் அனுக்கிரகமாகவும் ஆசீர்வாதமாகவும் அற்புதம் நிகழ்த்த கொண்டு அற்புதம் நிகழ்த்துகின்ற நிலைக்கு நூல் விரிஞ்சிருச்சு, பறந்துருச்சு. பிரபஞ்சமுள்ள அதோட ஆற்றல் பரவி நிற்கின்றது. இங்கே இங்கே வர்றவங்க சொல்லத்தான் நம்ம கேட்கும். ஆனால் அது சூட்சமத்தில் எல்லா நிலைகள்லையும் அதோட பயணத்தை தொடங்கிருச்சு. வரும் காலங்களில் அதை எல்லாரும் உணர்வீங்கன்னு சொல்லி இப்போ வந்து அனைத்து நிலைகளையும் கண்டு பார்த்து அமர்ந்திருக்கின்ற ஆனந்த ரூபனா அற்புத ரூபனா அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி சிவத்தை அழைக்கும் அற்புதமான அத்தகைய நிகழ்வு தொடங்க இருக்கின்றது. சிவமந்து அமர்ந்த தருணத்திலும் அற்புதமாக அந்த ஆதி கைலாய பதியை, அற்புத சபையின் அதிபதியை, பேரண்ட அதிபதியாம் பெருமகா நாயகனாம் சிவத்தை, சிவப்பேராற்றலை, சிவப்பிரபஞ்சத்தை, இயற்கையை ஈடு இணையில்லாத ஆற்றலை, இறை பிரபஞ்சத்தை வருக வருக என, வருக வருக என சிவனே வா வா, சித்த பெருமகனே வா வா, அற்புதனே வா வா, ஆற்றல் மிகுந்தவனே வா வா, அரும் சபை அமர்ந்து அரும் சபை அமைத்து அமர்ந்து அருளாட்சி பேராட்சி பெருமகா ஆட்சி புரிகின்ற பேராற்றலே பெரும் கருணை வடிவமே. சிவாய நமக, சிவாய நமக,
சிவாய நமக, சிவாய நமக.
ஓம் நம சிவாய, சிவாய நமக,
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவனே போற்றி.
சிவ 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 சிவனே போற்றி.
சிவாய போற்றி பவாய போற்றி.
சிவாய போற்றி பவாய போற்றி.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
சிவாய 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 நமக.
சிவாய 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 நமக.
சிவாய நமக பவாய நமக.
சிவாய நமக பவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
சிவானி நமக பவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
பவானி பவானி சிவானி வாவா.
பவானி பவானி சிவானி வாவா.
சிவானி வாவா பவானி வாவா.
சிவானி வாவா பவானி வாவா.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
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 பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக, சிவாய நமக, சிவனே போற்றி. சிவாய நமக, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எழில் பெருமகா இறைநிலை தவழ்ந்தோடும் ஏகபோகன் அமர்ந்த சபைதனில் அவ் ஏகபோக நிலைதனை தன்கரம் தாங்கிய நிலையிலும் தன்னவனை தாங்காத நிலையாக ஏகபோக நிலைதனை தாங்கிய நிலையிலும் தன் அவனை தாங்கா நிலைதனில் இறையை தங்கு நிலை கண்டவன் சபைதனில் யாம் சிவம் வந்தமர்ந்தோம். சித்தனே.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எம் தேவியோடு இணை நிலையாய் உலகை ஆளும் தேவியின் ஒற்றை விரலுக்குள் இருக்கும் அற்புத ஆட்சிதனை தன் செங்கோல் நுனியில் வைத்தமர்ந்த ஆசான் சபைதனில் வந்தமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
உலகை ஆளும் ஆயுதங்கள் யாவையும் உலகை ஆளும் இயல்பு நிலை ஆயுதங்கள் யாவையும் ஒற்றை விரலில் அத்துணை ஆயுதங்களின் ஆற்றலையெல்லாம் இறை பிரபஞ்ச ஆயுதங்களின் ஆற்றலையெல்லாம் தாங்கியவன் சபையில் யாம் தங்க வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
உரையாடும் நிலை, இறை உரையாடும் நிலை எங்கும் காணா பெருமகா ஏற்றம் கொண்ட நிலையென்று உரைத்தவர்கள் நடுவில் யாம் உரைக்க வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, நமச்சிவாய, நமச்சிவாய, நமச்சிவாய.
காட்சி காட்சி பொருளாய் காணும் இக்கலியுகமதில் என் நிலை உயர்நிலை என்று காட்சி பொருளாய் காணும் இக்கலியுகமதில் பிரபஞ்ச மகா இறை காட்சிதனை உள்வைத்து இதற்கு ஈடு இணை இல்லா நிலை கலியுகத்தில் இல்லை என்று அருள் காட்சிகளை தவநிலையில் ஏற்றி வைத்து அமர்ந்த சபைதனில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
உரியவனுக்கு உரிய நிலை, அவனவன் உள்ளத்திற்குள் உள்ள நிலைக்கு உள்ள நிலை, இவை யாவையும் பல்வேறு பரிமாணங்களில் ஆராய்தல் நிலைகளில் அதனை ஆராய்ந்து சித்தர்கள் தன் கரங்களில் ஏற்றி வந்து எமை நோக்கி வேண்டி நிற்கும் சபைதனில் யாம் வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, ஓம் நமச்சிவாய.
இத்தலம் கொற்றவன் அமர்ந்த தலம் என்று நற்றவன் அமர்ந்த தலமாய், கொற்றவன் அமர்ந்த தலம் என்று நற்றவன் தவம் கண்டு அமர்ந்த தலமாய் அவனை நாடி வந்தவர்கள் நடுவில் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நாடி பிடித்து அவனவன் நாடி பிடித்து அவன் ஜீவ நாடிகளுக்குள் சென்று அதில் எத்துணை சிவம் அடங்கியுள்ளது என்னும் நிலைதனை அவனுக்கு சுட்டி காட்டும் சுட்டி பையன் எம் மகன் எம் மைந்தன் அமர்ந்த சபைதனில் யாம் வந்து அமர்ந்தோம்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. சரவண பவாய.
அவன் கரமதில் தாங்கிய வேல் அது பிரபஞ்சம் ஆளும் வேலாய் அவ்வேலினை தன்கரம் தாங்கி சிவமகா வாலைச்சித்தன் என்னும் செங்கோல் வேலினை தாங்கியவன் சபைதனில் யாம் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய.
எம் கூரை தலமாய் விளங்கும் உம் கூரை தலமதில், எம் கூரை தலமாய் நாமமிட்ட உம் கூரை தலமதில் உம் என்ற சொல்லுக்கு உள்ளுக்குள் இருக்கும் அர்த்தம் சிவம் என்ற அர்த்தமதை அறிந்து வந்து அமர்ந்தோர்கள் நடுவில் யாம் வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக. நமச்சிவாய.
இத்துணை சிவங்களும் வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் சபையில் யாம் வந்து அமர்ந்தோம் இயல்பு நிலை சிவம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய. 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 சிவாய நமக.
ஒரு தலம் இறைமகா தலமாக விளங்குவதற்கு அதில் அமிழ்ந்திருக்கும் அத்துணை ஆற்றலும் உயிரோட்டமாய் விளங்குவதற்கு அவ்வுயிரோட்டமாய் விளங்குகின்ற சித்தர்கள் நாவிலிருந்து கூறும் ஆசிகள் நல்நிலையாய் விளங்குவதற்கு நல்நிலை விளங்கு நிலையை தன்னகம் கொண்டு நிற்கும் சபையாசான் அமர்ந்த தலமே ஒரு நத்தலம் உயர்தலம் என்று சிவம் யாம் உரைக்கின்றோம்.
சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு ஈரேழு 14 லோகங்களில் எல் நுனியளவு கூட தன்னிலை பற்றி சிந்தனை இல்லாத நிலைதனில் உலகோர்க்காக ஒரு சபை அமைய வேண்டும். அச்சபையை ஆள்பவன் உலகை ஆள்பவனாக இருக்க வேண்டும். அவனை ஆள்பவனே சபையை ஆள்பவனாக இருக்க வேண்டும் என்ற அத்தகைய அருள்நிலை சிந்தையோடு எம் மைந்தன் அருள்நிலை பொதிகை வேந்தனாய் ஆற்றல் கொண்டவன் கண்டெடுத்த சபைதனில் அவன் கண்ட சபையாசான் நடுவில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
சிவாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறெனில் இச்சபையை ஆள்வது யார்? இச்சபையை ஆள்வது யார்?
அகத்தியமா, சிவமா, சிவசபை ஆசானா என்னும் சந்தேக நிலை அவரவர்கள் சிந்தேக நிலைக்குள் வருகின்ற பொழுது, சிந்திக்கும் தேக நிலைக்குள் வருகின்ற பொழுது அவ் ஆராய்தல் நிலையெல்லாம் ஒருபுறம் ஒதுக்கி வைத்து ஏற்றம் கொண்ட சிவசபை ஆசானின் திருவடி பற்றுகின்ற பொழுது எம் அடி பற்றிய நிலை என்று யாம் உரைப்போம், எம் அடி பற்றிய நிலை பற்றியும் உரைப்போம் என்று உரைப்போம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அவன் எம் அடி பற்றிய நிலை பற்றியும் உரைப்போம், அவன் அடிபற்றிய நிலை பற்றியவனை பற்றி யாம் உரைப்போம் சிவம்.
சிவாய நமக.
அவ்வாறு உரைக்கும் நிலைதனை இறைவுரையாய் கேட்டு அமர்ந்து சிவசபையோடு நற்தொடர்பில் அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்கள், மானிடர்கள், இப்பூவுலகில் வலம் வரும் அத்துணை ஜீவன்கள் யாவற்றிற்கும் யாம் சிவம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் நல்மதி முழுமதி பெருநாளில்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு ஆசிகள் வழங்குகின்ற பொழுது இவ்வாசிக்கு சொந்தம் எவரெவர்க்கு, இவ்வாசி எவரெவர்க்கெல்லாம் சொந்தம்? சிவசபையை நாடி வந்தோர் நிலை மட்டும் அல்லாது சிவசபையை சூட்சமத்தில் நாடி உரைக்கும் சூட்சம நாடியை நாடி நிற்போர் யாவருக்கும் இவ்வாசிகள் சென்றடைகின்றது என்று சிவம் உரைக்கின்றது.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
சிவசபை ஆசானின் நிலை பற்றி சிவசபனின் சிவசபையனின் சிவசபையோனின் சிவசபை ஆசானின் நிலை பற்றி அறியாது உணராது சிவசபை ஆசானின் நிலையை பற்றுவோனுக்கு இவ்வாசி சொந்தம் என்று உரைப்போம் சிவம்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
யாம் உரைக்கும் உரைக்குள் சூட்சமங்கள், அகத்திய சூட்சமங்கள் அடங்கி இருக்கின்றது. மற்றொரு முறை, மற்றொரு முறை, பிரிதொரு முறை, வேறொரு முறை அமர்ந்து இந்நிலையை உற்று நோக்கும் பொழுது யாம் உரைக்கும் நிலை என் நிலை என்பதை உணரலாம் யாவரும் என்று அகத்திய சபையில் யாம் அகத்தியனுக்குள்ளிருந்து சிவம் உரைக்கிறோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அற்புதம் நிலைநிறுத்தும் சபை, அபூர்வம் காட்டும் சபை என்று சிவசபை ஆசான் தன் நாவார உரைக்கின்ற அந்நிலையை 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 உணர்ந்தோன் உரைத்தால் தான் அந்நிலை அல்ல, உணர்ந்தாலும் அந்நிலை என்று சிவம் உரைக்கின்றோம் யாம்.
சிவாய நமக. நமச்சிவாய.
அப்பழுக்கற்ற சரணாகதி நிலை. அன்பிற்குள் எமை காண்பவன், எமக்குள் அன்பை காண்பவன். யாம் எனில் நீ, நீ எனில் நான், உள்ளிருப்போம் யாம் என்னும் நிலைக்குள் யாம் அன்பிற்குள் அமர்ந்திருப்போம், அன்பாய் அமர்ந்திருப்போம், அன்போடு இணைந்திருப்போம், அன்போடு இணைந்திருக்கும் சபையோடு இணைந்திருப்போம், யாவருக்குள்ளும் யாம் அமிழ்ந்திருப்போம் என்ற நல்லாசியை சிவ சபையினுடைய நிகர்நிலையில்லா சபையினுடைய ஆசானுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
என் நிலையும் நிகர்நிலை என்றில்லா நிலையில் உச்சநிலை தொட்ட சபைதனில் ஆசானாய் அமர்ந்தவனுக்கும் அவனோடு என் தேவியாய் நிலை கொண்டு அமர்ந்தவளுக்கும் நல்லாசி வழங்கி இத்துணை ஆற்றலும் வளம் வரும், இத்துணை ஆற்றலும் வளம் வரும் அத்துணை சங்கம நிலையாய் அமைந்திருக்கும் அமர்ந்திருக்கும் அத்துணை சித்தர்களின் வடிவாக இனி ஒவ்வொரு சீடனும் வலம் வர வேண்டும் என்று சிவம் நல்லாசிகளை யாவருக்கும் வழங்கி
நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தன்னிரு கரமதை சிரசின் மேல் ஏற்று நின்று வணங்கும் நிலை அவனுக்குரிய சரணாகதி நிலை என்று யாம் சிவம் நல்லாசி.
ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அற்புதம் நிகழ்கின்றது, அதிசயம் தவழ்கின்றது, அபூர்வம் நிலைநிறுத்தப்படுகின்றது. யாவருக்கும் யாவருக்கும் என்று பகிர்வு நிலையை மேடு பள்ளம் ஏற்ற இறக்கம் எத்தகைய இனமத நிலை பாரா நிலைக்குள் சென்று தாரை வார்க்கும் சபையோடு தன்னை தாரை வார்த்து அமர்ந்தவர்கள் யாவருக்கும் சிவம் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
நமச்சிவாய, நமச்சிவாய. சங்கு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய சிவனே போற்றி.
சிவ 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 சிவனே போற்றி.
சிவாய போற்றி, பவாய போற்றி.
சிவாய போற்றி, பவாய போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
பேரண்ட நாயகனை வணங்கி, பெரும் கருணை வடிவத்தை வணங்கி, அன்பின் ரூபனை வணங்கி, ஆற்றலின் அற்புதத்தை வணங்கி, அரும் சபை அமர்ந்து, பெரும் சபை அமர்ந்து, பெருமகா சபை அமர்ந்து, பேரண்டம் ஆளுகின்ற அற்புதமான பெருமகனே போற்றி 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 என ஆதியை போற்றி அந்தத்தை போற்றி அற்புதத்தை போற்றி அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த மகா ஆனந்த திருவடி வணங்கி திருத்தால் பணிந்து அற்புத நிலை கொன்ற ஆற்றலுக்குள் இருந்து அற்புதமாய் அமர்ந்திருக்கின்ற ஜெகத்தியம் ஆளுகின்ற அகத்தியமாய் அமர்ந்த அகத்தியத்தை வருக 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 சிவனே வருக சித்த.